பசுமை விவசாயிகள் நேயர்களுக்கு வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, பூச்சிகளை வந்து அதாவது தீமை செய்யும் பூச்சிகளை கவர்ந்தெழுக்கும் இயந்திரத்தை தான் வந்து பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் பசங்க தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. AEDWA equipments private limited அப்படின்ற பேரில் தான் இது வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா dual insect trap ultra violet general, 6W மின் வசதியுடன் அல்ட்ரா வயலட் லைட் இருக்கு, 6W மின்சக்திக்கான சோலார் பேனல் இருக்கு, BMS பாதுகாப்புடன் லயன் பேட்டரி இருக்கு, லைட்டிங் அடிப்படையான இயக்கம். தொடங்கியதுலேருந்து ஏறக்குறைய 3 மணி நேரம் வரும் முழுசாக வந்து செயலாற்றும். ஒரு ஏக்கர் வந்து முழுசாக வந்து கவர் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. கூடையில் உள்ள பூச்சிகள் அடிப்படையில் சோப்பு தண்ணீர் வந்து மாற்றணும், அதாவது 3 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றணும் அப்படின்னு பரிந்துரைக்கிறாங்க. இந்த ட்ராப் எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிர்லேருந்து ஒரு அடி மேலே தான் இந்த விளக்கு வைக்கணும் அப்படின்றாங்க. இது எந்த மாதிரி பூச்சிகளை கவர்ந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை அஸ்வினி, கரையான், பெருவண்டு, மெலட்டோனஸ் வண்டு, அபரை அந்து பூச்சி, கரப்பான், பெலஸ்டோமஸ், ஐரோப்பியன் வண்டுகள், வெள்ளை ஈக்கள், பச்சை ஈக்கள், அக்கந்தோஸ்லைடுகள், நிக்மினிடைய டஸ்டாக் அந்துப்பூச்சி ஆகியவற்றில் கவர்ந்திருப்பதில் அதிக திறன் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, பழைய, வெள்ளை, ஐரோப்பிய வண்டுகள், தம்பளம் பூச்சிகள், மாவு பூச்சிகள், சாம்பல் நிற நாவாய் பூச்சிகள், பிடிஇ, மார்டின்ஸ் விட்டில், வெள்ளை ஈக்கள், அந்து பூச்சிகள், கரும்புள்ளி செவ்வடினம் ஆகியவற்றையும் இன்னும் பார்த்தீங்கன்னா இது ஜூன் வண்டு, பூச்சிகள், வெள்ளை ஈக்கள், செடி பேன், வண்டு, கரையான், மஞ்சரி தொற்று, வெட்டுப்பூச்சி, ஐரோப்பிய வண்டுகள், தேயிலை அந்து பூச்சி அப்படின்னு பல வகையான பூச்சிகளை வந்து இந்த ட்ராப் வந்து கவர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இன்ஜினியர் ஸ்டூடெண்ட் வந்து தயாரிச்ச ஒரு இயந்திரம் இது. விவசாயிகள் விவசாயத்துல நஷ்டமடைய காரணம் அப்படின்னா அவங்க பயிரில் வர பூச்சிகள் தாங்க. அந்த பூச்சியால் வந்து பயிர்கள் கொஞ்சம் பாதிக்கப்படுது. அதனால விவசாயிகள் என்ன பண்றாங்க, கடையில கிடைக்கிற பூச்சி மருந்துகள் வாங்கி அடிக்கிறாங்க. அதனால நம்ம வந்து பயிரும் அழிஞ்சு போகுது, பூச்சிகள் நன்மை செய்ய பூச்சிகள் அழிஞ்சு போகுது. அந்த பயிரில் விளைவிக்கிற காய்கறி சாப்பிட மக்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு வருது. அதனால அந்த மாதிரி செலவு பண்ணி இந்த மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்துகளை வாங்கி பயிர்களையும் நிலத்தையும் வீண் பண்ணாம இந்த மாதிரி இயந்திரங்களை, அதாவது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு தராத இயந்திரங்களை பயன்படுத்த விவசாயிகள் வந்து விவசாயத்தை உண்மையாக வந்து நல்ல லாபமாக பண்ண முடியும். இதில் பார்த்தா உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட நம்பர் இருக்குது, வீடியோலேயும் நம்பர் இருக்குது. நீங்கள் தொடர்பு கொண்டு இதோட விலை என்ன நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம்.